Hello friends, இன்றைக்கி நம்ம வீட்டு சாம்பார் பவுடர் ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம 1 கிலோ மிளகாய் 1 கிலோ தனியாக்கான பொருட்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 200 கிராம் ஜீரகம், 100 கிராம் மிளகு, 100 கிராம் கடுகு, 100 கிராம் வெந்தயம், 1 கிலோ தனியா, 1 கிலோ மிளகாய், 1 கிலோ தனியா, 100 கிராம் கடலைப்பருப்பு, 200 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 50 கிராம் விரலி மஞ்சள், கருவேப்பிலை, 1 கிலோ குண்டூர் மிளகாய், 1/4 கிலோ காஷ்மீரி மிளகாய், 50 கிராம் பாசிப்பருப்பு. இதனுடைய பெருங்காயமும் நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தமாக நம்ம சாம்பார் பவுடருக்கு வந்து 13 பொருட்களை சேர்த்துருக்கோம். வாங்க எப்படி வறுத்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ ஒரு பெரிய அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து முதல்ல 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் இது போல் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு துவரம் பருப்பு வந்து வறுபட்டுருச்சு. நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். அதுக்கடுத்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பையும் அதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் இப்போது நமக்கு வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம 100 கிராம் வெந்தயம் எடுத்திருக்கோம். இந்த வெந்தயத்தையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து இதையுமே ஒரு தட்டில் மாற்றி அதுக்கடுத்து ஜீரகம் எடுத்துக்கலாங்க. ஜீரகம் 200 கிராம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதே ஜீரகத்தோட வாசனை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லைங்க. ஜீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குடலில் சேர்ந்திருக்கும் கழிவுகளை அப்போவே சுத்தமாக நீக்குங்க. உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்குங்க. அதனோட நம்ம பொடியும் நல்லா சுவாசமாக இருக்குங்க. அதுக்கடுத்து மிளகு எடுத்துக்கலாம். மிளகு 100 கிராம் எடுத்திருக்கோம். அதையுமே இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து 100 கிராம் கடுகு எடுத்திருக்கேன். கடுகும் வறுத்து எடுத்துக்கலாம்.
எதையுமே ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது போல் மீடியமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பாசிப்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கோம். அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். உளுத்தம்பருப்பு நம்ம 50 கிராம் எடுத்திருக்கோம். அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து 50 கிராம் மஞ்சள் எடுத்திருக்கோம். விரலி மஞ்சள். மஞ்சளை வந்து நான் இது போல் வந்து நல்லா 2-3 இது போல் நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இது போல் வறுக்கும்போது நமக்கு நல்லா வறுபடும். நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து 1 கிலோ தனியா எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து 2லேருந்து 3 தடவையாக சேர்த்து இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த மணம் வர வரைக்கும் வறுத்தா போதும். அதுக்கடுத்து பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயத்தில் நான் வந்து பெருங்காயம் வரும் இல்லையா பேக்கெட்டு, அதில் வந்து பாதி எடுத்திருக்கேன். பாதி எடுத்து இது போல் நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கடுத்து காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேங்க. இது கலருக்கு மட்டும்தான், இது காரம் எதுவும் இருக்காது. இது சேர்த்தா நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட சாம்பார் பவுடர். இதையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். அதுக்கடுத்து 1 கிலோ குண்டூர் மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த குண்டூர் மிளகாய் வந்து நான் வந்து அப்படியே தாங்க சேர்க்குறேன். இது இதனோட காம்போட தான் சேர்த்து அரைப்பேன். நல்லா தான் இருக்கும் இது. இது ஏற்கனவே மிளகாய் வந்து வெயிலில் நல்லா காஞ்சிருக்கு. லைட்டாக இது போல் சூடுபடுத்தினாலே போதும். இது போல் நம்ம மிளகாய் ஃபுல்லாகவே இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் பார்க்குறதுக்கு ரொம்ப கலராக இருக்கு இல்லையா, காரம் அதிகமாக இருக்கும்னு நினைப்பீங்க. ரொம்ப காரம் இருக்காதுங்க, மீடியமாக தான் இருக்கும் காரம். இது 1 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ தனியாக நம்ம சேர்க்குற சாமான்லாம் சேர்க்குறதுலாம் நமக்கு 1.5லேருந்து 1.75 கிலோ வரும். மீடியமான காரம் தான் நமக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம பொடியில் நிறைய சேர்த்து அரைக்கும் போது நல்ல சுவாசமும் கிடைக்கும். அதனோட ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த கருவேப்பிலை அதிகமாக சேர்த்து அரைக்கும் போது பொடி கலர் மாறிடும்னு கவலைப்படாதீங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியம்தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து நம்ம வறுத்ததெல்லாம் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி கொட்டி வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இதை வந்து இப்போது நாம் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம வீட்டில் தடி இருக்கும், இல்லை உரலில் குத்துற உலக்கை இருக்கும். அது ஏதாவது ஒன்று பயன்படுத்தி இது போல் நான் பாருங்கள் பாத்திரத்தில் போட்டு நம்ம வீட்டில் பாருங்கள் இரும்பு தடி இருக்குது, அதில் தான் நான் வந்து இதை குத்த போகிறேன். குத்தும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மிளகாய்கள் வந்து நல்லா வந்து பொடி பொடி ஆகும். பொடி ஆகிட்டு நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிஷினில் நைஸாக பொடி ஆகும். அதுக்கு தான் பாருங்கள், இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை வந்து இடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இடிக்கும் போதே நமக்கு வந்து இந்த மிளகாயெல்லாம் வந்து நல்லா பொடி பொடியாக ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நைஸாக பொடி கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இடிச்சிட்டோம். இது மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வர வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான சாம்பார் பொடி இல்லை குழம்புக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மிஷினுக்கு கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம பொடியை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. நம்ம பொடி சாந்து போல் நல்லா மென்மையாக சாஃப்டாக வந்திருக்குங்க. இதை இப்போ நம்ம சலிச்சிட்டு ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு வருஷம் ஆனாலுமே கெட்டு போகாத, வண்டு பிடிக்காத நமக்கு பொடி ரெடி, சாம்பார் பொடி ரெடிங்க. இது சாம்பாருக்கும் யூஸ் பண்ணலாம், குழம்புக்கும் யூஸ் பண்ணலாங்க. நீங்களும் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.